வணக்கம் நண்பர்களே, நம்ம கூர்மையின் வலிமை யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து மூக்குச்சளி பழம் மரம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன பசங்கள்லாம் நிறைய இதை பிடிச்சி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். இந்த பழத்தை பிரிச்சிங்கன்னா இது முட்டி தேய்மானத்தெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு முட்டி தேய்மானத்துல ஒரு நல்ல ஒரு சத்துள்ள உணவு போல இந்த பழம். இது வந்து சின்ன குழந்தைங்க நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து மூக்கு சளி பழம். இதோட மரத்தோட இது பார்த்தீங்கன்னா நல்லா அடர்ந்த பகுதியாக இருக்கும். இந்த பழம் வந்து காய் வந்து பச்சை கலரில் இருக்கும். பழம் வந்து ஒரு ப்ரௌன் ப்ரௌனு ரெட்டிஷ் மாதிரி இருக்கும். அது அது நல்லா இருக்கும் இந்த பழம். இந்த பழம் வந்து அதை பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல் மாதிரி இருக்கும் இந்த பழம். இது வந்து மூக்கு சளி பழம் மரம். இது வந்து இயற்கையாக வந்து வளரக்கூடிய தன்மை அதிகம். இதுக்கு எந்த வித மருத்துவமோ எதுவும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூர்மையின் வலிமை யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ கமெண்ட்டை கொடுங்க. நம்மளுடைய வீடியோவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுடைய ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக முடியும்.